Reflect Aanmeegam நேயர்களுக்கு அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஸ்ரீ சுபம் விஜயகுமார். இந்த அக்டோபர் மாத பலாபலன்கள், அது இந்த மேச ராசிக்கு சிறப்பு பலாபலனே சொல்லலாம். அள்ளி கொடுக்க காத்திருக்குங்க இந்த ராசிக்கு. நீங்கள் நான் நிறைய ராசிகள் அவ்வளோ கஷ்டப்பட்டேன் எதுங்க கஷ்டம். இப்போ ஒரு வாய்ப்பு உண்டு. நீச்சபங்க ராஜயோகங்கள் உங்கள் ராசிக்கு 7ஆம் இடத்தில். அது மாதிரி தனாதிபதி சுக்கிரனும் நீச்சபங்க ராஜயோகம். சுக்கிரன் நீச்சம்பாங்க, புதன் கூட நீச்சபங்க ராஜயோகம் அடையுதே. சிறப்பு பலன் நிறையா இருக்குது, அதை பார்த்து பார்ப்போம். ரைட், முதல்ல புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கேள்விகள் சந்தேகம்னா பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். முதல்ல மேசராசி ஜெயிக்க பிறந்தாச்சு, வாழ்க்கையில் ஒரு வெளிச்சம் பிறந்தாச்சு, கஷ்ட நிலைகள் மாறக்கூடியது. இந்த சனி வக்ரம் பெற்றிருக்கும் காலத்து ஏழரை சனியின் தாக்கம் வெகுவாக குறையுது. ஒரு பௌர்ணமி யோகம் போங்க. ராசிக்கு 7 சூரியன் பயணிக்கும் காலத்து ஒரு பௌர்ணமி மாதிரி. நான் சூரியனுக்கு 7 சந்திரன் வருகிறது தான் பௌர்ணமி. அந்த மாதிரி பௌர்ணமி யோகம் வந்தாச்சு. இல்லை சிறப்பு பலன் என்னென்னா, முதல்ல நீங்கள் ஒரு பாப்புலாரிட்டி பப்ளிசிட்டி ஆக வாய்ப்பு வந்தாச்சு. அப்போ வேலை செய்யும் இடத்தில் உங்களை முக்கியத்துவம் உண்டு. எல்லாத்துலேயும் ஃபஸ்ட் அப்படின்னு ஒன்று இருக்கும், முக்கியத்துவம் இருக்கும். மாணவர்களுக்கு ஃபஸ்ட்டு, சினிமா துறையில் இருக்கும், அரசியல் அரசாங்க துறையில் இருக்கிறவங்களுக்கு இதாக இருக்கும். வேலை செய்யும் இடத்தில் அங்கீகாரம் உண்டு. சூரியன்கிறது அரசாங்கத்தை குறிக்கும், தலைமை பதவியை குறிக்கும், மேலதிகாரிகளை குறிக்கும். நம்மளை கௌரவ பதவிகள்லாம் பார்த்திங்கன்னா சூரியன் நல்லா இருந்தால் வரும். இப்போ அது மாதிரி நடக்குங்க. ரெண்டாம் இடத்துல 6ஆம் 2 6லிருந்து நீச்சபங்க ராஜயோகம் நடக்கும்போது பணம் எதிர்பாராத விதத்தில் ஒரு பணம் உண்டு. அப்போ எதிர்பாராதுன்னா இடத்தின் வீலமாக இடம் சம்மந்தப்பட்டது வரலாம், வேலை சம்மந்தப்பட்டதெல்லாம் உங்களுக்கு யாரோ ஒருத்தர் கொடுத்து உதவி பண்ணலாம். இந்த ஒரு சிலர்லாம் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருப்பாங்க, இப்போ தான் பணத்தை எடுக்கக்கூடிய அம்சம் உண்டு. மெச்சூர் அமௌண்ட் ஆகும், பிஸ்னஸ் ஆகும். மொத்தம் economical point of view okay. அதே ரெண்டாவது மாதிரி குடும்பஸ்தானம், இது குடும்ப ரீதியாக ஒற்றுமை ஏற்படும். அப்பாடாங்கிற மாதிரி சில மாதங்களாக இந்த மேசராசிக்கு பார்த்தீங்கன்னா குடும்பத்தில் ஒன்றும் மாற்றி ஒன்றும் சார் ரெஸ்பெக்ட் இல்லை, மாறி மாறி தொந்தரவு சொல்லிக்கிட்டே இருக்கோம், நடக்க மாட்டேது, எல்லாத்துக்கும் நடக்குது. எங்களுக்கு ஏங்க உயிர் மட்டும்தான் மிச்சம் இருக்குது. இப்போ அப்படி தான் போட ஆரம்பிச்சிட்டாங்க கமெண்ட்டில், உயிர் மட்டும் மிச்சம் உண்டு அப்படிங்கிற மாதிரி. அதாவது இந்த ராசிக்கு சனியின் தாக்கம் இருந்தது. இன்னொன்று, உங்கள் ராசிக்கு ரெண்டாம் அதிபதி கேதுவின் பிடியில் மாட்டினது காலகட்டத்தில் எக்கனாமிக்கல் கசக்கி பிழிஞ்சது. குடும்ப ரீதியாக தான் ஒன்று மாற்றி ஒன்று, சொந்த பந்தங்கள், குடும்பங்கள், பணத்துக்கு தட்டுப்பாடு, கையில் காசு இருந்து எடுத்து பணம் இல்லை. நிறைய பற்றி நான் சொன்னேன் போன டைம், ஏடிஎம்மில் இருக்கிற பணத்தை வித்ட்ரா பண்ண முடியல, டிரான்சாக்ஷனோட லாக் ஆயிரும்னு. எல்லாம் ஆமாம் சார், டிரான்சாக்ஷன் லாக் ஆச்சு, கொடுத்த பணம் வரல, அது வந்துச்சா வரலையான்னு தெரியல, ஒருத்தன் அவங்க அனுப்பிட்டாங்க, ஸ்க்ரீன்ஷாட் பார்க்குறோம், அக்கௌண்ட்டில் வரல அப்படிங்கிற மாதிரி. ஆக மொத்தம் ஏதோ பண பரிவர்த்தனையில் தான் இருக்குது. சரி, இப்போ நல்ல விஷயம் பேசுவோம். உங்களுக்கு பணம் எதிர்பார்ப்பு வகையில் உண்டு, குடும்ப ரீதியாக நல்லா இருக்குது, குடும்ப ஒற்றுமை உண்டு, குடும்பத்தில் புது நபர் அறிமுகம்.
அப்போ குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை இருக்குன்னு சொல்லலாம். திருமணம் சம்பந்தப்பட்டது எதிர்பார்த்துட்டு இருக்குது, திருமண யோகங்க. ஏழில் சூரியன் செவ்வாய் பயணிக்கும் காலகட்டத்தில் திருமணம் பேச்சுவார்த்தை இருக்கும். கொஞ்சம் எதிர்பார்ப்பு கூடும். இந்த நேரத்தில் கொஞ்சம் எதிர்பார்ப்பு அப்படி இருக்கணும். ஃபஸ்ட்டு எதிர்பார்ப்பை மட்டும் கொஞ்சம் குறைச்சிக்கணும். லக்ன ரீதியாகவும் பார்க்கணும், அது பொதுவாக சொல்லக்கூடாது. அப்போ என்னென்னா எதிர்பார்ப்பை மட்டும் கொஞ்சம் குறைச்சிக்கிட்டால் நிச்சயமாக இருக்கும். ரைட். இப்போ திருமண ரீதியாக பார்க்கும்போது சூரியன் செவ்வாய் ஜாதக ரீதியாக இருக்கும் பெண்களுக்கு பொதுவாகவே சொல்லுவாங்க நிறைய பேர், சார் வாழை மரத்தாளி கட்டி வெட்டி பரிகாரம் பண்ணலாமா, பெண்களுக்கு மாங்கல்ய தோஷம் பரிகாரம் பண்ணுறோம், இன்னும் நடக்கலை, நல்ல வரன் வரல. ஒரு சிலருக்கு பார்த்திங்கன்னா திருமணத்தில் சின்ன மனக்கசப்பு ஏற்பட்டு அடுத்த வாழ்க்கை இருக்கா இல்லையான்றது இப்போ இருக்குன்னு வரும். பொதுவாக திருமணம் பார்க்கும் பொழுது நிறைய ஃபஸ்ட்டு ஜாதகத்தில் அதுபடி ஃப்ளோ, கோ வித் ஃப்ளோன்னு சொல்லுவாங்க. அதுபடி போயிட்டாலே சேஃப் ஆயிரும். ஜாதகம் சொல்லும் உங்களுக்கு வெளியூர் வரன், அப்போ ஓகேன்னு சொல்லணும். அது மாதிரி தான் போகணும். இல்லை உங்கள் வரன்லேயே பார்த்தீங்கன்னா 50-60 கிலோமீட்டர் தள்ளி இருக்கும், இந்த திசையில் வரும். ஒரு சில ஸ்டேட்டஸ் ஹைட்டு இது மாதிரிலாம் இருக்கும். கொஞ்சம் உட்பிரிவு ஏதாவது மாறி இருக்கும், ஏதோ ஒரு சிறு மாற்றம் இருக்கும். ஒருத்தருக்கு சொல்கிறேன், உங்களுக்கும் வயதுக்கும் பொண்ணுக்கும் ஈக்குவல் ஏஜாக இருக்கும்னு. கடைசி வரைக்கும் ஒத்துக்கல அவர், இன்னும் கல்யாணம் பண்ணாமல் தான் இருக்கார். இப்போ கேட்குறார், 39 வயசு மேலாயிடுச்சு, பண்ணட்டுங்களான்னு. இப்போ அடுத்து பயம் வந்துருச்சு, இருக்குமா இல்லையான்னு. திருமணம் ஜாதகம் சொல்லபடி போயிட்டால் சேஃப். ரைட். உங்களுக்கு ஃபஸ்ட்டு 6ஆம் அதிபதி ஒரு பரிவர்த்தனை யோகம் இருக்கும் காலகட்டத்தில் 6ஆம் இடம் வலுத்து விட்டாலே வேலை செய்யும் இடத்தில் உண்டு, எதிரியை வெல்வீர்கள். கவலைகள், அதாவது உங்களுக்கு கண் திருஷ்டி ஏதோ ஒரு தோஷம் இருந்து அத்தனையும் விளக்கக்கூடிய காலகட்டம் வந்தாச்சு. வேலையில் ஒரு குரூப்பு கிடைக்கிது சார், உயர்வு கிடைக்குமா, டெவலப்மெண்ட் உண்டு. அரசு வேலை முயற்சி பண்ணணும், பதவி உயர்வுக்கு ட்ரை பண்ணலாம், வெளிநாட்டு வேலைக்கு ட்ரை பண்ணுங்கள், புது புது ஐடியாஸ்கள் கிடைக்கும். ஆக வேலையில் இருக்கும் பிரச்சனைகளுக்கு தீர்வு உண்டு. ஒரு சில லைட்டாக இந்த ட்ரிப்பு மாதிரி போக தோணும், கொஞ்சம் அந்த ட்ரிப்பு இந்த ட்ரிப்பு இந்த மாதிரி கொஞ்சம் போக வாய்ப்பு உண்டு. நிறைய பேர் இந்த காதல் திருமணம், உறவில் திருமணம் சக்ஸஸ், வேலை சூப்பர். இப்போ பூர்வீக சொத்துக்கள் பற்றி பேசலாமா? பொதுவாக நான் வேணான் இருக்கேன். பூர்வீக ரீதியாலாம் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, அப்புறம் பார்ப்போம். கொஞ்சம் கால சூழ்நிலையில் அது தசாபுத்திகள் லக்னம் பார்க்கணும், ஜாதகத்தை பார்த்துட்டு பண்ணணும். ரொம்ப வம்பு வழக்கல் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கன்னு சொல்கிறக்கூடிய காலகட்டம் இருக்குது. உங்கள் ராசிக்கு 8ஆம் இடத்தில் செவ்வாய் வரும் காலகட்டத்தில் பார்க்கலாம். அது கொஞ்ச நாள் கழித்து வரும். அந்த வரும் பொழுது உங்கள் லக்ன ரீதியாக பார்க்கும்பொழுது தான் ப்ராசஸ் பண்ணணும். இப்போ குலதெய்வம் அனுகிரகம் உண்டு. அது நீச்சபங்க ராஜயோகமாயிருதுல, குலதெய்வம் கண்டுபிடிக்க முடியாமல் இருக்கும், குலதெய்வம் குற்றம் ஏதோ ஒன்று சொல்லிட்டு இருந்தாங்க, இப்போ உண்டு. இப்போ ப்ராப்பர்ட்டி சார், ப்ராப்பர்ட்டிஸ் இது அதை வாங்கலாமா அப்படி இப்படின்னு உங்கள் ராசிக்கு 4ஆம் இடத்துல குரு உச்சம் வந்தவொடனே உங்களை பார்த்தீங்கனாலே அப்படியே நமக்கு சப்போர்ட்டுக்கு 4 பேர் கூட இருந்தால் அப்படி இருக்கும். அந்த அளவுக்கு ஒரு கான்ஃபிடென்ட் லெவல் தாங்க முக்கியம். கான்ஃபிடென்ட் லெவல் ஜாஸ்திங்க. மனதில் தெளிவு பிறக்கும் காலகட்டம் வந்தாச்சு. உங்கள் ராசிக்கு 9ஆம் அதிபதி மற்றும் 12ஆம் அதிபதி உச்சம் பெறும் காலகட்டத்தில் 12ஆம் இடத்தை பார்க்கும்போது விரைய செலவுகள் குறையும், மருத்துவ செலவுகள் குறைகிறது, தடைகள் விலகும் காலகட்டங்கள். இதை பற்றி பேசுவோம். அதுக்கு முன்னாடி யாருக்கா ஜாதகம், பிரசன்னம், வாஸ்து, நியூமராலஜி பார்க்கணும் கீழே இருக்கிற எண்களுக்கு தொடர்பு கொள்ளுங்க. முதல்ல மருத்துவ செலவு குறையுது. மருத்துவ செலவு, இந்த விரைய செலவு குறைஞ்சாலே பாதி வெற்றி. உங்கள் ராசிக்கு பார்த்திங்கன்னா 9 அது அந்த ராசி உச்சம் பெற்றுச்சு. 10 12ஆம் இடத்துல 9 10 இந்த ராசி எல்லாமே இப்போ ஸ்ட்ராங்காக இருக்கும் பொழுதே பார்த்திங்கன்னா தர்ம கர்மாதிபதி யோகம் மாதிரி வேலை செய்ய ஆரம்பிச்சிடும். இப்போ தர்ம கர்மாதிபதி ஒரு ராசிக்கு இந்த உங்களுக்கு ஒருத்தருக்கு மட்டும்தான் மேச ராசிக்கு புலிப்பாணி ஜோதிடத்தில் சொல்லுவாங்க, சனிதான் நல்லதும் செய்வார், கொடிய விதத்தில் செய்வதாம். சனி அதாவது உங்கள் லக்னத்தில் சனி பகவான் மேச லக்னமாக ராசியாக இருந்து கேந்திரத்தில் சனி பகவான் இருந்துட்டு அரசனுக்கு ஒத்ததாக இருக்கும். அதே கேந்திரத்தில் வந்துட்டால் கோணத்தில் வந்தால் அரசன், கேந்திரத்தில் வந்தால் அவ்வளோ கொடுமையாக இருக்கும். அப்போ அதுக்கு உண்டான சாந்தி பரிகாரங்கள் பண்ண வேண்டி வரும். இப்போ உங்களுக்கு 12ஆம் இடத்துல வந்திருக்கு. கெட்டவன் கெட்டிடம் கெட்டிடம் ராஜயோகம் மாதிரி. நான் பாதகாதிபதி இல்லையா? இப்போ உங்களுக்கு தொழில் ரீதியாக டெவலப் பண்ணுவார். வெளிநாடு சம்மந்தப்பட்டது இருக்கும். விட்டதை பிடிக்கக்கூடிய காலகட்டங்களாக இருக்குது. எதெல்லாம் மைனஸ்ன்னு சொன்னாங்களா, முடியாதுன்னு சொன்னாங்க, இப்போ திருப்பி கான்ஃபிடன்ட் வந்துடும். ஆக மொத்தம் இது வளர்ச்சியான கருணை. அரசு வேலை வாய்ப்புக்கு நல்லாயிருக்கும், அரசியலுக்கு நல்லா இருக்குது, மாணவர்களுக்கு நல்லா இருக்குது, கலைத்துறைகளுக்கு சூப்பர், கம்ப்யூட்டர் சம்மந்தப்பட்ட ப்ராசஸ் பண்ணலாம். பொதுவாகவே விவசாயம், அக்ரிகல்ச்சர் சம்மந்தப்பட்டதில் ஆடு மாடு வளர்ப்பு இதெல்லாம் ரொம்ப சிந்தனை வந்துட்டு இருக்குது. டெவலப் பண்ண முடியுமா? உண்டு. ரைட். பேரண்ட்ஸ், தாய் தந்தையருடன் இணக்கம் உண்டு. ரொம்ப நாள் கழிச்சு மேசராசிக்காரங்க பார்த்திங்கன்னா ரொம்ப நாள் சின்ன சின்ன சண்டைகள் போட்டுக்கிட்டு குழப்பிக்கிட்டே இருந்தாங்க. அம்மா அப்பாவோட ரிலாக்ஸாக இருக்கும். சார் ஒரு சில பரிகாரம் நிச்சயமாக தேவை, அது சொல்கிறேன். உங்கள் பஞ்சமஸ்தானத்தில் கேது பகவான் வேறு அடிக்கடி மைண்ட் ரீதியாக மாற்றிக்கிட்டு இருக்கும். பொதுவாக ஏதோ ஒரு சித்தரை பிடிச்சிக்கங்க. பொதுவாகவே உங்களுக்கு நான் பழனியில் இருக்கிற போகர், ஏன்னா பரணி நட்சத்திரம் வரனால போகர் சன்னதி உங்களுக்கு சிறப்பு. போகர் வழிபாடு பண்ணலாம். பொருளாதார உதவிக்கு உங்களுக்கு பொதுவாகவே இந்த ராசிக்கு ஒரு வெள்ளி காயின் வச்சுக்கோங்க. எக்கனாமிக்கல் பாயிண்ட் ஆஃப் வியூ ரொம்ப சூப்பராயிரும். வெள்ளி வச்சுக்கிட்டாலே வெளிச்சம் உண்டு அப்படின்னு இருப்பான். புனித நீர் ஆடும் பொழுது சொத்துக்கள் அமையும். சின்னதாக இருக்கும். புனித கோயில் குளங்கள், ஆறு ஏரி குளங்கள் புனித நீர் ஆடும்போது சொத்துக்கள் அமையும். வீட்டில் குப்பைகள் அழுக்குகள் நீக்கி சுத்தமாக இருந்தாலே இந்த ராசிக்கு இது இருக்குங்க. மேச ராசி மட்டும் எப்பவுமே இந்த தாடி ஃப்ரெஞ்ச் பீடு வச்சா மாட்டிக்குவாங்க. இருந்தால் சொல்லுங்கள், மேச லக்னமாக இருந்து ஃப்ரெஞ்ச் பீடு வச்சவங்களுக்கு கஷ்டங்கள் வந்திருக்கான்னு சொல்லுவோம். அந்த இது சொல்லுவோம், அந்த சனியோட அம்சங்கள், தாடை, அதில் அந்த கேதோட அம்சம் இணையும் பொழுது தொந்தரவுகள் கொடுக்கும். ரைட், நிறைய விஷயங்கள் பேசுவோம். ரைட், கேள்விகள் சந்தேகம்னா கமெண்ட் பண்ணுங்கள். அனைவருக்கும் வணக்கம், வாழ்த்துக்கள்.
நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னா, வரக்கூடிய அக்டோபர் 2025 எப்படி எதுமாற ஒரு அமைப்பு மேஷ ராசிக்காரர்களுக்கு ஒரு காலகட்டமாக ஒரு மாதமாக இருக்க போகிறது என்று சயின்டிபிக் வேதிக் அஸ்ட்ராலஜி முறையில் எந்த விதத்திலும் மிகைப்படுத்தாமல் உள்ளது உள்ளவாறு உங்களுடைய கர்மா எப்படி செயல்பட போகிறது, வாழ்க்கையில அடுத்து வரக்கூடிய சம்பவங்கள் எப்படி இருக்க போகிறது, எந்த விஷயங்கள் எப்படி நடக்க போகுது, ஷார்ட் டேர்ம் எப்படி இருக்க போகுது, அது மாதிரி விஷயங்கள் அக்டோபர் மாதம் ஃபோக்கஸ் பண்ணி நம்ம 2025 மேஷராசிக்காரர்களுக்கு எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா சனி வந்து 12ஆம் இடத்திலே இருந்து விரயசனியாக கண்டினியூ பண்றார். குரு 3ஆம் இடத்திலிருந்து கொஞ்சம் நல்ல விசேஷமான பலன்களை, அதாவது விரய சனியை ஓரளவுக்கு கண்ட்ரோல் பண்ணி ஒரு அமைப்பை, நல்ல அமைப்பை குரு கொடுக்கிறார். ஏன்னா யோகஸ்தானம் என்று சொல்லப்படுகிற பாக்கியஸ்தானத்தை 9ஆம் இடத்தையே பார்த்து வலுப்படுத்துறார். மேஷராசிக்காரங்களுக்கு சில விரயங்கள் வந்து சுப விரயமாக செய்வதற்கும், ஒரு யோகமான விஷயத்துக்கு சில விரயங்களும் சில டிராவல்களும் சில விஷயங்களும் செய்வதற்கும் யோகத்தை கொடுக்கக்கூடிய அமைப்புக்கும் ஃபியூச்சரிஸ்டிக்கான ஒரு பிளானிங்க்கும் குரு 3ஆம் இடத்திலிருந்து 9ஆம் இடங்கிற பாகிஸ்தானத்தை பார்த்து, 7ஆம் இடத்தை பார்த்து, 11ஆம் இடம் என்று சொல்லப்படுகிற லாபஸ்தானத்தை பார்த்து வலுப்படுத்துகிறார் மேஷராசிக்கு. அடுத்த ரெண்டு கிரகம் ராகு கேது எப்படி இருக்கிறான்னு பார்த்தா, ராகு கண்டிப்பா 11ஆம் இடத்திலிருந்து கேது 5ஆம் இடத்தில் இருக்கும் பொழுது குழந்தைகளுக்காக, சகோதரர்களுக்காக, சில லாப நோக்குக்காக, குடும்பத்துக்காக இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் கொஞ்சம் பண்றோம், செலவுகள் பண்றோம், மெனக்கெடுதல் பண்றோம். சொசைட்டில வந்து அடுத்த லெவல் ஆஃப் ஸ்டேட்டஸ்க்கு போவதற்காக சில விஷயங்கள் நாம வந்து முயற்சி செய்து ரிஸ்க் எடுத்து கடன்பட்டு வேலைகள் செய்து சாக்ரிஃபைஸ் பண்ணி நம்ம சிலதெல்லாம் செய்ய போகிறோம் என்பதுதான் இந்த ராகு கேது விஷயங்கள் வந்து மேஷ ராசிக்காரர்களுக்கு. ஆண்டு கிரகம் என்று சொல்லப்படுகிற சனி, ராகு, கேது, குரு இந்த 4 பேரும் இப்படி ஒரு அமைப்பு கொடுக்குறாங்க. ஸோ என்னதான் ஏழரை நாட் சனி ஸ்டார்ட் ஆகி 5 மாதமாக மேஷ ராசிக்காரர்களுக்கு செலவோ செலவு, விரயமோ விரயம், சுப விரயங்களுக்கு வேணுங்கிற திட்டங்கள், குழந்தைகள் அதாவது சிறு வயதினராக இருந்தால் அவங்களுக்கு வந்து சில விஷயங்கள்ல வந்து அசௌகரியங்கள், அலைச்சல்கள், கான்சன்ட்ரேஷன் இஷ்யூஸ் படிக்கிறதுல, நடுத்தர வயதாக இருக்கிறவங்கன்னா நிறையா இடம் மாற்றங்கள், குடுக்கல் வாங்கல பிரச்சனை, பணம் பற்றாக்குறை, கையில் பணம் வந்து 20ஆம் தேதியே காலியாயிருது, மீதி 10 நாள் எப்படி தள்ளுறனே தெரியல, பணம் வராதுக்கு முன்னாடியே செலவு காத்திருக்குது அப்படிங்கிற மாதிரி விஷயங்கள்லாம் கொடுத்துட்டு இருந்த அமைப்பு வந்து ஒரு நல்ல விஷயத்துக்காக போகக்கூடிய அமைப்பாக வந்து காட்டுதுங்க. இப்போ வந்து மாத கிரகங்கள் எப்படி இருக்குன்னு பார்த்தா ராசி அதிபதியாகிய செவ்வாயே பாருங்க, 7ஆம் இடத்துலயே இருந்து ராசியை பார்க்குது. தனக்காக என்ன செஞ்சுக்கணும், தனக்கு வேணுங்கிற வேலைகள்லாம் செஞ்சுக்கக்கூடிய விஷயத்துல ஸ்திரமா, ஸ்தர்த்தியா, ஃபோக்கஸ்டா, விவரமா செய்யக்கூடிய அமைப்புகள் குரு பார்வையினால கொஞ்சம் இருக்கு. நம்ம அடுத்தவங்களுக்காக அலைஞ்சது போது நம்ம சில விஷயங்கள் நம்ம வாழ்க்கைக்கு செஞ்சுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு மாதத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு அக்டோபர் மாதமாக இருக்கிறது. அது குறிப்பா ஒரு 7ஆம் தேதி ஃபர்ஸ்ட் வீக்குக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா செகண்ட் வீக் ஆஃப் அக்டோபர்ல இருந்து புதன், சுக்கிரன் எல்லாமே நல்ல இடத்துக்கு மாறுறார். புதனே வந்து 7ஆம் இடத்துக்கு வந்து குரு பார்வை பெறுவது பார்த்தீங்கன்னா படிப்பு விஷயங்கள், documentation related, email, social media, அது மாதிரி துறையில் இருக்கிறவங்களுக்கு குரு பார்வை பெறுவதனால நல்ல முன்னேற்றம். ஸோ கடன்பட்டு ஒரு சுப விரயம் பண்ணுறது, ஒரு வண்டி வாகனம் வாங்குறது, ஒரு எஜுகேஷன் லோன் வாங்கி போய் எஜுகேஷன் ஜாயின் பண்ணுறது, ஹையர் ஸ்டடீஸ்க்கு போகிறது, வெளிநாடு போகிறது, அது மாதிரி சில விஷயத்துக்கு கடன் விஷயங்களும் கொடுக்கக்கூடிய அமைப்பு, படிப்பு சார்ந்த விஷயங்கள், இது மாதிரி சோஷியல் மீடியா, கிரியேட்டிவ் ஃபீல்டு இருக்கிறவங்களுக்குலாம் நல்ல க்ரோத் இருக்கக்கூடிய அமைப்பு.
சுக்கிரனே பார்த்தீங்கன்னா 6ஆம் இடத்துக்கு வர்றதுனால 5ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சுக்கிரன் 6ஆம் இடத்துக்கு வரும்பொழுது 6ஆம் இடம் 12ஆம் வீடு கனெக்ட் ஆகும் பொழுது கடன் விஷயங்கள், சுப கடன்கள், உடல் உபாதைகள் சின்னது வந்து போகிறது, ஒரு ஜுவல் லோன் வைக்கிறது, ஒரு வண்டி டாப் அப் லோன் வாங்குறது, அது மாதிரி சில விஷயங்கள்லாம் செஞ்சு அது மூலமாக நம்மளுடைய வசதி வாய்ப்புகளை அதிகப்படுத்திக்கக்கூடிய ஒரு அமைப்பு வந்து மேஷ ராசிக்காரர்களுக்கு கட்டாயம் கொடுக்கறதுங்க. ஸோ இந்த சுக்கிரனின் பெயர்ச்சி, புதனின் பெயர்ச்சி அக்டோபர் 7ஆம் தேதிக்கு மேலே வரக்கூடிய அமைப்பு மிகவும் பரவாயில்லை. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அக்டோபர் செகண்ட் ஹாஃப் பார்த்தீங்கன்னா சூரியனே பார்த்தீங்கன்னா 6ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சூரியன் 7ஆம் இடத்துல நீச்சம் பெற்றாலும் குருவின் பார்வை பெறுகிறார். ஸோ ஒரு ராஜோகாதிபதி 7ஆம் இடத்துக்கு வர்றது ஒரு பங்குதாரர் மூலமாக, ஒரு ஃப்ரெண்ட்ஸ் மூலமாக, ஒரு பார்ட்னர்ஷிப் மூலமாக நல்ல பெனிஃபிட்ஸ், நல்ல நல்ல தொடர்பு வரக்கூடிய அமைப்புகள்லாம் இருக்கு. ஸோ மேலோட்டமாக பார்க்கும் பொழுது முதல் வாரத்திலிருந்தே படிப்படியாக மேஷ ராசிக்காரர்களுக்கு வயது வித்தியாசம் இல்லாமல் நல்ல பலன்களை கொடுக்கக்கூடிய அமைப்பு. பண விரயங்கள் ஆனாலும் நல்ல விதத்துக்காக செலவு பண்ணக்கூடியது, ரியல் எஸ்டேட், இடம், வண்டி, வாகனம், அது மாதிரி விஷயத்துக்கு வாங்குறது, சில ஃபியூச்சருக்கு வேணுங்கிற இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காக சில யுக்திகள் இப்பவே பண்றது, அது மாதிரி ஒரு விஷயமே ஃபவுண்டேஷனான ஒரு மாதமாக அது மாதிரி ஒரு விஷயங்கள் பண்ணக்கூடிய மாதத்துகளுக்கு பல மாதங்களுக்கு ஒரு ஃபவுண்டேஷன் கொடுக்கக்கூடிய, அடிப்படை கொடுக்கக்கூடிய ஒரு மாதமாக அக்டோபர் 2025 கட்டாயம் வந்து மேஷராசிக்காரர்களுக்கு உண்டு. குருவின் பார்வை வந்து புதன் மேலே விழுகுது, செவ்வாய் மேலே விழுகுதுங்கிறதுலாம் அருமையான விஷயம். அதே சமயத்தில் 7ஆம் இடத்தை வலுப்பக்கிறதுனால நண்பர்கள் சோஷியல் லைஃப்பில் அதிகமாக இம்ப்ரூவ் ஆகும். பழைய நண்பர்கள் கான்டாக்ட்ஸு, பழைய கிளைண்ட்ஸ் கான்டாக்ட், பழைய கொலீக்ஸ் கான்டாக்ட் மூலமாக சில பெனிஃபிட்ஸ் வர்றது, வேலை மாற்றத்தில் ஒரு மாதிரியான நல்ல விஷயங்கள் கொடுக்கறது, எதிர்காலம் திட்டம் போடுறது, வெளிநாடு வெளிமாநிலம் போகிறதுக்கு பிளான் பண்ணுறது, ஃப்யூச்சரில் வந்து நம்மளுடைய இரட்டிப்பு செகண்டரி சோர்ஸ் ஆஃப் இன்கமை வளர்த்தி கொள்வதற்கான திட்டங்களை தீட்டுவது, அது மாதிரி பல நல்ல விஷயங்களை கொடுக்கக்கூடிய ஒரு மாதமாக மேஷராசிக்காரர்களுக்கு இந்த அக்டோபர் மாதம் இருக்கு. இதுல பாருங்க, செவ்வாய் மாதத்தின் இறுதி கடைசி வாரத்துல பாத்தீங்கன்னா 6ஆம் இடத்துக்கே போறார். அதாவது மேஷராசிக்கு 8ஆம் இடத்துக்கு போறார். 7ஆம் இடத்துல இருந்து 8க்கு போறார், புதனும் 8க்கு போறார். ஸோ அதுதான் வந்து கொஞ்சம் கஷ்டம். ஸோ நடுவால் இருக்கக்கூடிய அந்த ரெண்டாவது வாரம் மூணாவது வாரத்துல சில பாசிட்டிவான விஷயங்கள்லாம் வருது, அதை நீங்க செய்து கொள்ளணும். கடைசி வாரம் பார்த்தீங்கன்னா 8க்கு செவ்வாய் போகுது, புதனும் 8ஆம் இடத்துக்கு போகும்பொழுது சில விஷயங்கள், உடல் உபாதைகள், கடன் படுறதல், கொஞ்சம் நம்ம நினைக்கிற திட்டங்கள் கரெக்டாக வராமல் போகிறது, வம்பு வழக்குகள், அது மாதிரி சில விஷயங்கள் வந்துட்டு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால இந்த மாதத்தின் மிடில் பீரியட் என்று சொல்லப்படுகிற Second week and third week நல்லா யூஸ் பண்ணிக்கணும், உபயோகிச்சுக்கணும். அதுக்கப்புறம் சில விஷயங்கள் தாமதமாகவும் ஸ்லோவாகவும் நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு அப்படிங்கிற காரணத்தினால ஸோ எந்த வயதினராக இருந்தாலும், இளைய வயதினராக இருந்தாலும் சரி, நடுத்தர வயதினராக இருந்தாலும் சரி, குடும்பஸ்தர்களாக இருந்தாலும் சரி, தொழிலதிபர்களாக இருந்தாலும் சரி, சீனியர் சிட்டிசனாக இருந்தாலும் சரி, இந்த மாதம் பார்த்தீங்கன்னா ஒரு மூணாவது வாரத்துக்குள்ளே சில விஷயங்கள்லாம் வந்து நீங்கள் பிளான் பண்ணிக்கணும். ஏன்னா அடுத்த ஒரு அக்டோபர் கடைசி வாரத்திலேருந்து நவம்பர் சில வாரங்கள் வரைக்கும் ராசி அதிபதியே வந்து 8ஆம் இடத்துக்கு போறார். புதன்கிற 6ஆம் வீட்டு அதிபதி 8க்கு போகும்போது சில விஷயங்கள் வந்து நம்ம கையில இல்லைங்கிற மாதிரி இருக்கும், தாமதங்கள் வரக்கூடும். ஸோ அதனால முதல் 3 வாரங்கள் குறிப்பாக சொல்லணும்னா செகண்ட் அண்ட் தேர்ட் வாரத்தை உபயோகப்படுத்தி சில விஷயங்கள் நடத்தி சில அடுத்த லெவல் ஆஃப் வாழ்க்கையில வேணுங்கிற ஒரு முன்னேற்றங்கள், எதிர்காலத்துக்கு வேணுங்கிற சில திட்டங்களை தீட்டி செயல்படுத்தி வெற்றி கொள்ள வேண்டும் என்பதை நான் கேட்டுக்கொள்கிறேன். இது பொதுவான பலன்களை தவிர உங்களுடைய ஜென்ம ஜாதகத்துல நீங்க எந்த தசையில பிறந்திருக்கீங்க, எந்த புக்தி, எந்த நேரம், எந்த தேதியில பிறந்திருக்கீங்க வைத்து, நீங்க எந்த லக்னம், என்ன நட்சத்திரம்லாம் வைத்து இப்போ உங்களுக்கு நடக்கக்கூடிய தசனன் எப்படி, என்ன தசை போயிட்டு இருக்கு, என்ன புக்தி போயிட்டு இருக்கு, என்ன அந்தரம் போயிட்டு இருக்கு, அதெல்லாம் வைத்து பார்த்து இந்த நாம பேசின இந்த பொதுவான கோச்சார அமைப்பு, சனி பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி, செவ்வாய் பெயர்ச்சி, சுக்கிரன் பெயர்ச்சிங்கிறதெல்லாம் சேர்த்து வைத்து பார்க்கும் பொழுது உண்மையான துல்லியமான பலன் எப்படி இருக்கு, ஷார்ட் டேர்ம் எப்படி இருக்கு, நெக்ஸ்ட் ஃபியூ மந்த்ஸ் எப்படி இருக்கு, அடுத்து வரக்கூடிய 6 மாதம் 1 இயர் எப்படி இருக்கு, எந்த மாதிரி விஷயங்கள் எப்படி திட்டமிடணும், நீங்க எது மாதிரி ஒரு பாதையில போவதற்கு வாய்ப்பு இருக்கு, எப்போ அந்த ஆப்பர்ச்சுனிட்டி வருது, நம்மளுடைய டைம் லைன்ஸ் என்னங்கிறதெல்லாம் நல்லா தெரிந்து கொண்டு துல்லியமாக சயின்டிபிக் வேதிக் அஸ்ட்ராலஜி முறையில பார்த்து அதற்கு தகுந்தமான முடிவுகளை எடுத்து வாழ்க்கையில் எளிதில் வெற்றி பெற முடியும் என்பதை நான் கேட்டுக்கொள்கிறேன். இது பொதுவான பலன்கள் என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். மீண்டும் மற்றொரு காணொலியில் நாம் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.